மக்களுக்கு முன்னுரிமை அளிக்க நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளுடன் செய்திகளுக்காக நான் பூமிபாலன் கிரேஸ்மன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்பு செய்திகள். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடர் ஜெனீவாவில் இன்று ஆரம்பம். மனித உரிமைகள் ஆணையாளரின் இலங்கை தொடர்பான அறிக்கை இன்று சமர்ப்பிப்பு. அமைச்சர் விஜித ஹேரத் இன்று உரை. ஆபத்தான பாகங்களை வாகனங்களில் பொருத்தியுள்ளவர்களுக்கு எதிராக இன்று முதல் நடவடிக்கை. விபத்துக்களை தடுப்பது தொடர்பில் ஊவா மாகாண அதிகாரிகளின் பங்கேற்புடன் இன்று விசேட கலந்துரையாடல். இலங்கை மின்சார சபையினரின் சட்டப்படி தொழிற்சங்க நடவடிக்கை தீவிரம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஹமாஸுக்கு இறுதி எச்சரிக்கை. இவை எமது தலைப்பு செய்திகள். இனி விரிவான செய்திகள். பூரண சந்திர கிரகணத்தை காணும் வாய்ப்பு இலங்கையர்களுக்கும் உலகின் பல நாடுகளை சேர்ந்தவர்களுக்கும் நேற்று கிட்டியது. சந்திர கிரகணம் என்பது பூமியின் நிழல் சந்திரனை மறைக்கும் போது ஏற்படும் ஒரு வானியல் நிகழ்வாகும். பூரணை தினங்களிலேயே பொதுவாக சந்திர கிரகணம் நிகழ்கின்றது. பூரண சந்திர கிரகணத்தின் போது சந்திரனும் சூரியனும் புவிக்கு இரு பக்கங்களாக நேர்கோட்டில் காணப்படுகின்றன. சந்திரன் பூமியின் நிழலுக்கு இருந்தாலும் சூரிய ஒளியும் அதில் படுகின்றது. இதனால் சந்திரன் சிவப்பு நிறத்தில் காட்சியளிக்கும். இதனால் இது பிளட் மூன் அல்லது இரத்த நிலவு என அழைக்கப்படுகின்றது. இந்த சந்திர கிரகணத்தை உலக சனத்தொகையில் 80% காண்பதற்கு வாய்ப்பு கிடைத்துள்ளது. நேற்றிரவு 7:28 முதல் இன்று அதிகாலை 12:55 வரை சந்திர கிரகணத்தை பார்வையிட சந்தர்ப்பம் கிட்டியது. நேற்றிரவு 9:30க்கு ஆரம்பமான பூரண சந்திர கிரகணத்தை 10:53 வரை காணக்கூடியதாக இருந்தது. நாட்டின் பல பகுதிகளிலும் சந்திர கிரகணத்தை காண்பதற்கு அதிகளவான மக்கள் கூடியிருந்தனர். மித்தனியவில் கைப்பற்றப்பட்ட ஐஸ் என்ற போதைப் பொருளை உற்பத்தி செய்ய பயன்படுத்தப்படுவதாக கூறப்படும் ரசாயன பொருட்களின் தொகை கந்தான பகுதியில் உள்ள காணியொன்றிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டன. குறித்த காணியில் உள்ள பூக்கன்றுகளுக்கு இடையில் குறித்த ரசாயன பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பாக ஏற்கனவே விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் கூறினர். தடுத்து வைக்கப்பட்டுள்ள திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் பெக்கோ சமனிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையின் போது பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் குறித்த காணியில் புதைக்கப்பட்டிருந்த ஐஸ் என்ற போதைப் பொருளை உற்பத்தி செய்ய பயன்படுத்தப்படுவதாக கூறப்படும் ரசாயன பொருட்கள் தொகை நேற்றிரவு போலீசாரால் மீட்கப்பட்டன. மித்தனிய போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் அதிகாரிகளால் மீட்கப்பட்டுள்ளன.
கடந்த வெள்ளிக்கிழமை மித்தனிய தலாவ பகுதியில் உள்ள காணியொன்றிலிருந்து 50,000 கிலோகிராம் ரசாயன பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. அதே நாளில் தலாவ வடக்கு கிராம உத்தியோகத்தர் பிரிவில் உள்ள கழுவாகயாய வீதியின் பொதுமயானம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் குறித்த காணியிலிருந்து சுமார் 1.5 கிலோமீட்டர் தொலைவில் மற்றொரு தொகை ரசாயன பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. மித்தனியவில் கைப்பற்றப்பட்ட ரசாயன பொருட்களும் நேற்று கைப்பற்றப்பட்ட இந்த ரசாயன பொருட்களும் ஒரே தரப்பினரால் கொண்டு வரப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. மித்தனிய பகுதியில் ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்புக்காக பயன்படுத்தப்படும் ரசாயன பொருட்கள் மீட்கப்பட்ட இடத்தில் கடந்த சனிக்கிழமை பிற்பகல் கைக்குண்டு மற்றும் சில ரவைகள் மீட்கப்பட்டுள்ளன. வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட 5 கைக்குண்டுகள் மற்றும் T56 வகையை சேர்ந்த 18 ரவைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பில் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் நேற்று அங்கு விசேட சோதனை நடவடிக்கைகளில் ஈடுபட்டனர். சனிக்கிழமை கண்டுபிடிக்கப்பட்ட குண்டுகள் இன்று பாதுகாப்பாக வெடிக்க வைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதனிடையே தங்காலை நெட்டோல்பிட்டிய வெளிவண்ண பகுதியில் உள்ள காணியொன்றிலிருந்து ஐஸ் என்ற போதைப் பொருளை உற்பத்தி செய்ய பயன்படுத்தப்படுவதாக கூறப்படும் இந்த ரசாயன பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. தங்காலை வாடிகலை வெளிவெண்ண குறுக்கு வீதியிலிருந்து பிரதான வீதிக்கு சுமார் 200 மீட்டர் தூரத்தில் உள்ள கடற்படைக்கு சொந்தமான காணியில் இந்த ரசாயனங்கள் கொட்டப்பட்டுள்ளன. போலீசாரால் கைப்பற்றப்பட்ட ரசாயன பொருட்களின் தொகை கணக்கிடப்பட்டு மேலதிக விசாரணைக்காக மாதிரிகள் அரச பகுப்பாய்வாளர் திணைக்களத்திற்கு அனுப்பப்பட உள்ளது. தொடர்பில் தங்காலை நீதிமன்றத்தில் இந்த விடயங்களை முன்வைக்க உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மித்தனியவில் கைப்பற்றப்பட்ட ரசாயன பொருட்கள் தொடர்பில் தேசிய அபாயகர ஊடகங்கள் ரசாயனங்கள் குறித்த சோதனை அறிக்கையை போலீசாரிடம் கையளித்துள்ளது. குறித்த சோதனை அறிக்கையில் அவை ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்பில் பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள் என்பதை உறுதிப்படுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த நிலையில் ரசாயனங்கள் குறித்த ஆய்வாளர் அறிக்கையும் பெறப்பட உள்ளதாக போலீசார் கூறினர். தடுத்து வைக்கப்பட்டுள்ள திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் பெக்கோ சமன் மீதான விசாரணையின் போது பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் அந்த காணியில் புதைக்கப்பட்ட ரசாயன பொருட்கள் மீட்கப்பட்டன. மித்தனியவில் கைப்பற்றப்பட்ட ரசாயன பொருட்கள் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் உறுப்பினரான சம்பத் மனம் பெரியவின் சகோதரரை 7 நாட்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்ய நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. எல்லா பகுதியில் விபத்துக்குள்ளான பஸ்ஸின் பாகங்கள் இன்று அரச ரசாயன பகுப்பாய்வாளரினால் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட உள்ளது. மீட்கப்பட்ட பஸ்ஸின் பாகங்கள் மற்றும் ஜீப்பின் பாகங்கள் நேற்று முன்தினம் எல்லா போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு வரப்பட்டன. மோட்டார் வாகன திணைக்கள அதிகாரிகள் குழு பஸ்ஸின் பாகங்களை இன்று ஆய்வு செய்யவுள்ளது. எல்ல வெள்ளவாய வீதியின் ராவண இல்ல மகபாங்குவ 23வது மைல்கல்லுக்கு அருகில் இடம்பெற்ற பஸ் விபத்தில் உயிரிழந்தவர்களின் இறுதிக்கிரியைகள் தங்காலை பொது மயானத்தில் நேற்று நடைபெற்றது. விபத்தில் 15 பேர் உயிரிழந்ததுடன் 19 பேர் காயமடைந்தனர். விபத்தில் காயமடைந்து பதுளை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த 15 பேரில் 4 சிகிச்சை பெற்று வீடு திரும்பியுள்ளதாக டாக்டர் பாலித்த ராஜபக்ச தெரிவித்தார்.
காயமடைந்த 11 பேர் மற்றும் அவர்களின் உயிரை காப்பாற்ற சென்று காயமடைந்த மேலும் இருவர் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவர் கூறினார். அவர்களில் 4 பேர் தொடர்ந்தும் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். விபத்தில் சிக்கியவர்களின் உயிரை காப்பாற்ற முயன்ற போது விபத்தில் காயமடைந்து தற்போது சிகிச்சை பெற்று வரும் இராணுவ விசேட அதிரடிப்படை உறுப்பினர் மதுஷான் பண்டார குணமடைந்து வருவதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். இதனிடையே எல்ல உள்ளிட்ட ஊவா மாகாணத்தில் பதிவாகும் விபத்துக்களை கட்டுப்படுத்துவது தொடர்பில் ஊவா மாகாண ஆளுநரின் தலைமையில் இன்று விசேட கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளது. எல்ல உள்ளிட்ட ஊவா மாகாணத்தின் பல பகுதிகளில் விபத்துக்கள் இடம்பெறுவதை குறைத்துக் கொள்வதற்கு எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் இதன்போது தீர்மானம் எடுக்கப்பட உள்ளதாக ஊவா மாகாண பிரதம செயலாளர் அனுஷா கோகுல பெர்னாண்டோ தெரிவித்தார். இன்று காலை நடைபெறவுள்ள கலந்துரையாடலுக்கு அனைத்து தரப்பினரும் அழைக்கப்பட்டுள்ளனர். விபத்துக்களை ஏற்படுத்தும் வகையில் வாகனங்களின் மேலதிக உதிரி பாகங்களை பொருத்துவதற்கு எதிரான சட்ட நடவடிக்கை இன்று முதல் கடுமையாக்கப்பட்டுள்ளது. பல்வேறு ஒலி நாடாக்கள், விட்டுவிட்டு ஒளிரக்கூடிய மின் குமிழ்கள் மற்றும் சட்டவிரோதமாக உதிரி பாகங்களை பொருத்திய வாகனங்கள் தொடர்பில் சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. அத்துடன் அதிக ஒலி எழுப்பக்கூடிய சைலன்சர்கள் மற்றும் அதிக சத்தத்தை எழுப்பும் கருவிகள் தொடர்பிலும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. இத்தகைய வாகனங்களை பரிசோதிப்பதற்காக இன்று முதல் நாடளாவிய ரீதியில் போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபட உள்ளனர். ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடர் ஜெனீவாவில் இன்று ஆரம்பமாக உள்ளது. இந்த கூட்டத்தொடர் இன்று முதல் அடுத்த மாதம் 8ஆம் தேதி வரை ஐக்கிய நாடுகள் சபை மனித உரிமைகள் பேரவையின் தலைவரும் தூதுவருமான யோக் லவ்பர் தலைமையில் நடைபெறவுள்ளது. இன்றைய அமர்வில் பங்கேற்கும் அமைச்சர் விஜித ஹேரத் அரசாங்கத்தின் சார்பாக விசேட அறிக்கை ஒன்றை முன்வைக்க உள்ளதாக வெளிவிவகார அமைச்சு அறிவித்துள்ளது. இலங்கை நேரப்படி இன்று பிற்பகல் 3:45க்கு அமைச்சர் குறித்த அறிக்கையை முன்வைக்க உள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் நாட்டிற்கு வருகை தந்த பின்னர் மற்றும் தேசிய மக்கள் சக்திக்கு ஆட்சிக்கு வந்த பின்னர் நடைபெறும் இந்த மாநாட்டில் மனித உரிமைகள் முன்னேற்றம் மற்றும் எதிர்கால திட்டங்களை பாதுகாக்க புதிய அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகள் தொடர்பில் முன்வைக்கப்பட உள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த விஜயத்தின் போது ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் வால்டர் டாக் மற்றும் உலக நாடுகள் சிலவற்றின் ஜெனீவாவுக்கான நிரந்தர பிரதிநிதிகளுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளில் அமைச்சர் விஜித ஹேரத் ஈடுபட உள்ளார். உணவு இறையாண்மைக்கான நியலினிய மூன்றாவது உலகளாவிய மாநாடு இன்று கண்டியில் நடைபெறவுள்ளது. இந்த மாநாடு தேசிய கூட்டுறவு அபிவிருத்தி நிர்வாகத்தின் பொல்கொல்ல வளாகத்தில் இன்று காலை ஆரம்பமாகும் என வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. 10 நாட்கள் நாட்டில் நடைபெறும் இந்த உலகளாவிய மாநாட்டில் 80 நாடுகளை சேர்ந்த சுமார் 700 பிரதிநிதிகள் பங்கேற்க உள்ளனர். இன்றைய ஆரம்ப விழாவில் கடந்த 2 தசாப்தங்களாக உணவு உற்பத்தி மதிப்பை அதிகரித்தல், கூட்டுறவு மற்றும் மாற்று சந்தைகள் மற்றும் உரிமைகளுக்காகவும் குரல் கொடுத்த இலங்கையை சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் கலந்து கொள்ள உள்ளனர். உணவு இறையாண்மை, சுற்றுச்சூழல் விவசாயம், காலநிலை நீதி, கூட்டு பொருளாதாரத்தை உருவாக்குதல் மற்றும் உணவு உற்பத்தியாளர்களின் உரிமைகள் தொடர்பான பிரச்சினைகள் மற்றும் போக்குகளை விரிவாக விவாதிப்பதே இந்த மாநாட்டின் நோக்கம் என வர்த்தக அமைச்சு தெரிவித்துள்ளது. நியலெனிய மாநாட்டின் முதல் மற்றும் இரண்டாவது மாநாடுகள் 2007 மற்றும் 2015 ஆண்டுகளில் மாலியில் நடைபெற்றன. ஐக்கிய நாடுகள் சபை அமர்வில் பிரதமர் மோடி பங்கேற்க மறுப்பு. யுக்ரைன் அரசாங்கத்திற்குரிய முக்கிய கட்டடம் ஒன்று மீது ரஷ்யா நடத்திய தாக்குதலுக்கு யுக்ரைன் ஜனாதிபதி கண்டனம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஹமாஸுக்கு இறுதி எச்சரிக்கை. இவை தொடர்பான விரிவான சர்வதேச செய்திகள் அடுத்து. ஐக்கிய நாடுகள் சபை அமர்வில் பிரதமர் மோடி பங்கேற்க மறுத்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது அமர்வு நாளை நியூயார்க்கில் ஆரம்பமாக உள்ள நிலையில் உயர்மட்ட பொது விவாதம் செப்டம்பர் 23 தொடக்கம் செப்டம்பர் 29ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தின் அமர்வின் போது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் 23ஆம் தேதி உரையாற்றவுள்ளார். முன்னதாக ஐக்கிய நாடுகள் சபை கூட்டத்தில் பிரதமர் மோடி கலந்து கொள்ள இருப்பதாக கூறப்பட்ட போதிலும் தற்போது இந்தியாவுக்கு 50% வரி விதிக்கப்பட்டுள்ளமையால் அமெரிக்காவுடன் ஏற்பட்ட மோதலினால் பிரதமர் மோடி அமெரிக்கா செல்ல மாட்டார் என தெரிய வந்துள்ளது. பிரதமர் மோடிக்கு பதிலாக இந்திய அரசாங்கம் சார்பில் மத்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் பங்கேற்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தற்போதுள்ள நிலைமையின் அடிப்படையில் பிரதமர் மோடி பங்கேற்பது உறுதி செய்யப்படவில்லை என்பதுடன் கூட்டத்தை புறக்கணிக்க முடிவு எடுத்துள்ளார் என்றும் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. யுக்ரைன் அரசாங்கத்துக்குரிய முக்கிய கட்டடம் ஒன்றின் மீது ரஷ்யா நடத்திய தாக்குதலுக்கு யுக்ரைன் ஜனாதிபதி கண்டனங்களை வெளியிட்டுள்ளார். தாக்குதலுக்கு தக்க பதிலடி வழங்கப்படும் எனவும் யுக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கி எச்சரிக்கை விடுத்துள்ளார். யுக்ரைனின் தலைநகரில் மக்கள் தங்கியிருக்கும் பகுதிகளில் ரஷ்யா நடத்திய தாக்குதல்களில் 4 உயிரிழந்துள்ளதுடன் 44 பேர் காயமடைந்துள்ளனர். ரஷ்யாவின் இந்த தாக்குதலுக்கு பிரித்தானிய பிரதமரும் பிரான்ஸ் ஜனாதிபதியும் கண்டனங்களை வெளியிட்டுள்ளனர். எவ்வாறாயினும் யுக்ரைனின் இராணுவ மற்றும் அதனுடன் தொடர்புடைய பகுதிகளை இலக்கு வைத்தே தாக்குதல் நடத்தியதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. யுக்ரைன் தலைநகர் ஹீவ் உள்ளிட்ட பல நகரங்களை இலக்கு வைத்து வான்வழி தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. 805 ட்ரோன்கள் மற்றும் 13 ஏவுகணைகளை பயன்படுத்தி ரஷ்யா தாக்குதல் நடத்தியுள்ளது. அவற்றில் 747 ட்ரோன்கள் மற்றும் 4 ஏவுகணைகளை வெற்றிகரமாக முறியடித்ததாக யுக்ரைன் தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஹமாஸுக்கு தனது இறுதி எச்சரிக்கையை விடுத்துள்ளார். இஸ்ரேல் தற்போது தனது நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் பலஸ்தீன குழுவினரை காசா பகுதியிலிருந்து பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான ஒப்பந்தத்தை ஏற்குமாறு வலியுறுத்துவதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி கூறினார். ஹமாஸ் அதன் விதிமுறைகளை ஏற்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது எனவும் அவர் வலியுறுத்தினார். போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்காதன் விளைவுகள் தொடர்பில் ஹமாஸுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளதாகவும் இந்த எச்சரிக்கை தனது இறுதி எச்சரிக்கை எனவும் அமெரிக்க ஜனாதிபதி தனது சமூக வலைதள கணக்கில் வலியுறுத்தியுள்ளார். இதனிடையே காசா பகுதியில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எட்டுவதற்கு அமெரிக்க மத்தியஸ்தர்கள் ஊடாக தனது அமைப்பு சில முன்மொழிவுகளை பெற்றுள்ளதாக ஹமாஸ் அறிக்கையொன்றினூடாக கூறியுள்ளது. அதன்படி இந்த மத்தியஸ்தர்கள் ஊடாக பேச்சுவார்த்தை நடாத்துவதற்கு தனது அமைப்பு தயாராக இருப்பதாக ஹமாஸ் அமைப்பு தெரிவித்துள்ளது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திக்கலாம் 10:25 மணித்தியால செய்திகளுடன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.